தங்கம் வாங்க இது நல்ல தருணம். தங்கம் விலை கிடுகிடுவென்று ஏறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு கிராம் தங்கம் விலை ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாய். அடுத்த ஓராண்டுக்குள் ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரம் ரூபாயை தொடும் என்று ஆருடம் சொல்கிறார்கள். முதலீட்டு ஆலோசகர்கள் குறைந்தபட்சம் எட்டாயிரம் ரூபாயேனும் தொடும் என்று வேறு சில ஆலோசகர்கள் சொல்கிறார்கள். இன்றைய தேதியில் தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே போவதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணம் சீனா. அங்கே ரியல் எஸ்டேட் துறை பெரிய அளவில் வளர்ந்து வந்தது. ஆனால் இப்போது இல்லை. சீனாவில் இரண்டு மிக பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனிகள் திவாலாகிவிட்டன. மக்கள் பயந்து போய்விட்டார்கள். அவர்கள் வீடுகளிலும் அடுக்ககங்களிலும் செய்த முதலீடு படுபாதாளத்துக்கு போய்விட்டது. இப்போது சீனாவில் ஒவ்வொரு மாகாணத்திலும் கட்டப்பட்டு விற்பனையாகாமல் இருக்கும் வீடுகளை எல்லாம் அரசாங்கமே பணம் கொடுத்து வாங்கிக் கொள்வதற்காக ஒரு திட்டம் தீட்டப்படுவதாக சொல்கிறார்கள். அதன் மூலம் மீண்டும் அங்கே ரியல் எஸ்டேட் துறைக்கு மறுவாழ்வு அளிக்க முடியுமா என்று அந்த நாட்டு அரசாங்கம் பார்க்கிறது. அது ஒரு பக்கம் நடக்கிறதோ இல்லையோ, இன்னொரு பக்கம் நடப்பதுதான் முக்கியம். இளம்பெண்கள் முதற்கொண்டு, அதாவது ஜென்ரேஷன் இசட் என்று சொல்லப்படும் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னர் பிறந்த இளைஞர்கள் கூட அங்கே தங்கம் வாங்கி சேமிக்க தொடங்கியுள்ளனர். கோல்டு பீட்ஸ் என்று இதற்கு பெயர். பாக்குக்கொட்டை மாதிரி தங்க துணுக்குகளை இவை கையில் பணம் இருக்கும் போதெல்லாம் இந்த துணுக்குகளை வாங்கி வைத்துக் கொள்கிறார்கள். அதாவது அங்கே வளர்ச்சியடைந்த பொருளாதார சூழல் இருந்தாலும் மக்களுக்கு அந்நாட்டின் வளர்ச்சி பாதை மீது சந்தேகம் வந்துவிட்டது. அதனால் தங்கத்தில் முதலீடு செய்கிறார்கள். மக்கள் மட்டுமல்ல, சீன அரசாங்கமே அதை செய்கிறது. சர்வதேச அளவில் இருக்கும் பல்வேறு புவி அரசியல் நிலைமைகளை பார்க்கும் பொழுது எதிர்காலத்தில் டாலரின் மதிப்பு எவ்வளவு சரியுமோ என்று தெரியாது. அதை கணிக்கவும் முடியாது. இந்த நிலையில் டாலர் மதிப்பு விழுந்தாலும் காப்பாற்றப் போவது தங்கம்தான். இதனை உணர்ந்து கொண்ட சீன அரசு தங்கக்கட்டிகளை வாங்கி சேமிக்க ஆரம்பித்து விட்டது. இதை பார்த்த இந்திய, ஐரோப்பிய நாடுகளின் மத்திய வங்கிகள் டாலர் மதிப்பு ஏற்ற இறக்கத்தில் இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள தங்கக்கட்டிகளை வாங்கி சேமிக்கின்றனர். தங்கம் ஒன்றும் தாராளமான அபரிமிதமான பொருள் அல்ல. வெட்டி எடுத்து சுத்தப்படுத்தி பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். உற்பத்தி குறைவாக இருப்பதால் விலை கிடுகிடுவென உயர்கிறது. இன்னொரு விஷயம் ஞாபகம் இருக்கட்டும். தங்கத்தை ஆபரணத்துக்காக மட்டும் வாங்குவதில்லை. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் தங்கம் பயன்படுகிறது. உலக அளவில் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் உற்பத்தி பெருகி வருவதால் அங்கேயும் தங்கத்தின் தேவை அளவு அதிகரித்துள்ளது. இதனால் டிமாண்ட் அதிகமாகியுள்ளது. இதன் விளைவு தங்கத்தின் விலை உயர்வு.
உலக அளவில் புவி அரசியல் ஸ்திரத்தன்மையோடு இருக்கப் போவதில்லை. பல்வேறு பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் டாலர் மதிப்பு குறையலாம். வர்த்தகம் பாதிக்கப்படலாம். வேலை இழப்புகள் ஏற்படலாம். வருமான சரிவு உண்டாகலாம். அதனால் தங்கத்தை வாங்கி வைப்பது அவசியம். தங்கத்தால் பணம் பெருகும். அதனை முதலீடாக கருத வேண்டும் என்பதையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விடுவோம். தங்கம் முதலீடுதான். ஆனால் அதைவிட இன்றைக்கு இருப்பது போன்ற நிச்சயமற்ற தன்மை உள்ள சூழ்நிலையில் அது நமது எதிர்கால பாதுகாப்புக்கு அவசியமானது. எவ்வளவு தங்கம் வாங்குவது? அதிகபட்சம் என்பது உங்கள் சக்தியை பொறுத்தது. குறைந்தபட்சம் இருநூறு கிராம் தங்கம், அதாவது இருபத்தைந்து சவரன் தங்கம் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். இன்றைக்கு கிராம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விற்பனையாகும் நிலையில் இருபத்தைந்து சவரன் என்பது தோராயமாக பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்புடையது. இருபத்தைந்து சவரன் என்ன கணக்கு என்ற கேள்வி எழலாம். இந்திய குடும்பங்களில் நான்கு பேர் கொண்ட சிறிய குடும்பம் வாழ்வதற்கு மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வருமானமேனும் வேண்டும். பதினான்கு லட்சம் என்பது ஓராண்டுக்கான தேவையை சமாளிக்க உதவும். வேலை இழப்பு, வேறு பாதிப்புகள் ஏற்படுமானால் அவற்றை சமாளிப்பதற்கு ஓராண்டு முன்பணமாவது வேண்டுமல்லவா? எப்படியெல்லாம் வாங்குவது? இதற்கு ஐந்து வழிகள் உள்ளன. மாதம் மாதம் கையில் சம்பளம் வந்தவுடன் ஒரு கிராம் தங்க நாணயத்தை வாங்கி பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்தால் இரண்டு கிராம் வாங்குங்கள். ஒரு கிராம் இரண்டு கிராம் டாலர்கள் சந்தையில் கிடைக்கின்றன. செய்கூலி சேதாரம் அதிக அளவில் இருக்காது. நம்பகமான கடைகளில் தங்கம் வாங்குங்கள். பிஐஎஸ் ஹால்மார்க் உள்ளிட்ட தர குறியீடுகளை கவனித்து வாங்குங்கள். ஒரு மாதத்திலேயே சில நாட்களில் தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். கையில் பணத்தை வைத்திருங்கள். எப்போதெல்லாம் விலை குறைகிறது என்பதை கவனித்து அன்று போய் ஒரு கிராம் இரண்டு கிராம் வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு சில நூறு ரூபாய் வித்தியாசம் என்றாலும் அதுவும் லாபம்தானே. தங்க நகைச்சீட்டு நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த இன்னொரு முதலீட்டு முறை. இப்போதெல்லாம் பதினோரு மாத சீட்டு தான் போடுகிறார்கள். ஒரு மாத சீட்டுத் தொகையை நகைக்கடை போடுகிறது. பனிரெண்டு மாத முடிவில் ஆபரணமாக வாங்கி வைத்து கொள்ளலாம். இந்த விதமான முதலீட்டில் இரண்டு விஷயங்களை ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். நல்ல வலுவாக உள்ள தங்க நகைக்கடைகளில் தங்க நகைச்சீட்டுகள் போடுங்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், சென்னையிலேயே இரண்டு பெரிய தங்க நகைக்கடைகள் நஷ்டமடைந்து மூடிவிட்ட வரலாறு அனைவர் மனதிலும் இன்னும் வடுவாக இருக்கிறது. அதில் இது போன்ற நகைச்சீட்டு போட்டவர்களின் பணம் எல்லாம் திரும்பியே வரவில்லை. மத்திய அரசின் ஆர்பிஐ உள்ளிட்ட அமைப்புகள் நகைச்சீட்டுக்கு உத்தரவாதம் தருவதில்லை. பனிரெண்டு மாதங்களுக்கு மேல் போனால் அது சேமிப்பு திட்டமாக கருதப்படும்.
அதற்கு அனுமதி வாங்க வேண்டும் என்பதால் தான் நகைக்கடைகள் பதினோரு மாத சீட்டு போடுகிறார்கள். மீசைக்கும் ஆசை கூழுக்கும் ஆசை கதைதான். அதனால் பத்தாயிரம் ரூபாய் வரை மாதம் மாதம் நகைச்சீட்டு போட முடியும் என்றால் நான்கைந்து கடைகளில் பிரித்து போடுங்கள். பனிரெண்டு மாதங்கள் என்பதே கூட நீண்ட காலம்தான். அதற்குள் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். பல்வேறு கடைகளில் நகைச்சீட்டு போடுவதால் உங்கள் ரிஸ்க் கொஞ்சம் பரவலாகும். இன்னொரு விஷயம், மாதாந்திர முதலீட்டுத் தொகைக்கு ஏற்ப தங்கத்தை வரவு வைக்கும் கடைகளை தேடி முதலீடு செய்யுங்கள். அதாவது மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும் என்று வைத்துக்கொள்வோம். அந்த தொகைக்கு ஈடாக அந்த குறிப்பிட்ட தேதியில் எவ்வளவு தங்கம் வருமோ அந்த தங்கத்தை வரவு வைக்க வேண்டும். ஒரு சில மாதங்களில் தங்கம் விலை சற்றே குறையலாம், வேறு சில மாதங்களில் விலை கூடலாம். மொத்தமாக ஆண்டு இறுதியில் பார்க்கும்போது உங்கள் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ள தங்கம் கூடுதல் மதிப்புடன் இருக்கும். பணமாக வரவு வைப்பதை விட தங்கமாக வரவு வைத்தால் உங்களுக்கு லாபம். தங்கம் வாங்குவதிலேயே இன்னொரு முறை இருக்கிறது. போனஸ், வீடு விற்று வந்த பணம் அல்லது சீதனமாக வந்த பணம் உள்ளிட்டவை இருக்குமானால் அப்போது மொத்தமாக நகை வாங்கி வைப்பது. பத்து சவரன் இருபது சவரன் என்று ஆபரணமாக வாங்கி வைக்கலாம். அல்லது பணத்தை மொத்தமாக சேமித்து வைத்து ஆண்டு இறுதியில் இப்படி நகையாக வாங்கலாம். ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆபரணத்தில் செய்கூலி சேதாரம் உண்டு. என்னதான் குறைவு என்று சொல்லப்பட்டாலும் இந்த கழிவுகள் கணிசமான தொகையை சாப்பிட்டுவிடும். மேலும் நீங்கள் நுணுக்கமான வேலைப்பாடு கொண்ட ஆபரணங்களை வாங்கினால் அவற்றுக்கான சேதாரம் இன்னும் அதிகம். பல்வேறு கற்களை வைத்து செய்யப்பட்ட ஆபரணங்களிலும் அந்த கற்களுக்கு பெரிய மதிப்பில்லை. தங்கத்தை வாங்குவதற்கு இன்னொரு முறை மத்திய அரசு வெளியிடும் தங்க பத்திரங்கள், கோல்டு சாவரின் பாண்டுகள் என்று இதற்கு பெயர். ஒவ்வொரு ஆண்டும் நான்கு முறையேனும் புதிய தங்க பத்திரங்கள் வெளியிடப்படுகின்றன. அதில் அப்போதைய தங்கத்தின் மதிப்பை ஒட்டி விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. எப்போது விற்பனைக்கு வரும், என்ன விலை, எத்தனை நாட்கள் விற்பனை செய்யப்படும் என்பன போன்ற விவரங்கள் நாளிதழ்களில் வெளியிடப்படும். அந்த பத்திரங்களை உங்கள் வங்கியில் இருந்தே வாங்கிக் கொள்ளலாம். இந்த பத்திரங்களுக்கு முதிர்வு காலம் எட்டு ஆண்டுகள். ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னரே நீங்களை நீங்கள் முதலீட்டை முறித்து கொண்டு அந்த பத்திரத்தை கொடுத்து பணத்தை மீட்டு கொள்ளலாம். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை உங்கள் முதலீட்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டியும் உங்கள் கையில் உங்கள் வங்கியில் வரவு வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட தங்க பத்திரங்கள் சமீபத்தில் முதிர்வு அடைந்தன. அன்று கிராம் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு வெளியிடப்பட்ட தங்க பத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முதிர்வடைந்த போது அதன் மதிப்பு ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஓரு ரூபாய். கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி அஞ்சு மடங்கு வளர்ச்சி, அதுவும் எட்டு ஆண்டுகளில். அன்று நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்திருந்தால் இன்றைக்கு இரண்டு புள்ளி நாற்பத்தோரு லட்சம் ரூபாயாக உயர்ந்திருக்கும்.
அடுத்தடுத்து தங்க மியூச்சுவல் ஃபண்டுகள். மியூச்சுவல் ஃபண்டுகள் பற்றி நீங்கள் அறிந்திருக்கலாம். மக்களிடம் இருந்து பணத்தை திரட்டி அதை பல்வேறு இடங்களில் முதலீடு செய்து லாபம் ஈட்டித் தருவதுதான் மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனங்கள். அவர்கள் பங்குகள், கடன் பத்திரங்கள், தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பல இனங்களில் முதலீடு செய்வார்கள். தங்க மியூச்சுவல் ஃபண்டு திட்டங்களில் சௌகரியம் என்னவென்றால் தங்கத்தின் விலை உயர்வின் பலன் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். தங்கத்தை வாங்கி வைத்துக் கொண்டு அதை பாதுகாப்பது, பராமரிப்பது உள்ளிட்ட தொல்லைகள் கிடையாது. இத்தகைய முதலீட்டை பேப்பர் தங்கம் என்று சொல்லலாம். மியூச்சுவல் ஃபண்டுகளில் உள்ள இன்னொரு சௌகரியம் எப்போது வேண்டுமோ அப்போது போய் இந்த யூனிட்டுகளை விற்பனை செய்து விடலாம். மேலும் மாதம் மாதம் குறிப்பிட்ட தொகையை எஸ். ஐ. பி. முறையில் இந்த தங்க மியூச்சுவல் ஃபண்டு திட்டங்களில் முதலீடு செய்து வரலாம். விலை உயர்வின் பலனை இப்படியும் நீங்கள் அறுவடை செய்யலாம். இதன் இன்னொரு வடிவம்தான் தங்க இ. டி. எஃப். எனப்படும் தங்க எக்ஸ்சேஞ்ச் டிரேடட் ஃபண்டு. இதுவும் பேப்பர் தங்கம் தான். இவற்றை வாங்க உங்களிடம் டிமாட் கணக்கும் டிரேடிங் கணக்கும் இருக்க வேண்டும். இங்கே தங்க யூனிட்டுகளை அன்றாடமே வாங்கலாம், விற்கலாம், லாபம் பார்க்கலாம். அன்றைய தேதியில் தங்கத்தின் விலை உயர்வு தாழ்வு இ. டி. எஃப்களில் பிரதிபலிக்கும். இதிலும் எஸ். ஐ. பி. செய்யலாம். பொதுவாக தங்கத்தை கையில் பார்ப்பதுதான் பலருக்கும் நம்பும். அப்படிப்பட்ட மனநிலை உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் முதலில் சொன்ன தங்க ஆபரணம், தங்க வில்லை உள்ளிட்ட வகைகளில் முதலீடு செய்யுங்கள். தங்கம் வேண்டாம், ஆனால் அதன் பயன் மட்டும் போதும் என்று கருதுபவர்கள் பேப்பர் தங்கத்தில் முதலீடு செய்யுங்கள். எப்படி செய்தாலும் உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் பத்திரப்படுத்திக் கொண்டு விட்டீர்கள் என்று அர்த்தம்.